என் தங்கமே, ஞாயிறு கிழமை பிறந்த உனக்கு நான் சொல்லப்போகும் ரகசிய ஸ்விட்ச் கார்டு உன் வாழ்க்கையில் செல்வம், வளம் மற்றும் மகிழ்ச்சியை கவரும் தன்மை கொண்டது. இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை உன் மனதை பிரபஞ்ச சக்தியுடன் இணைத்து உன் முயற்சிகளை வெற்றியாக்கும் சக்தியை கொண்டவை. நீ தினமும் செய்ய வேண்டிய முதன்மை வழிமுறை இதோ. காலை எழுந்தவுடன் மூச்சை ஆழமாக எடுத்துக்கொள். மனதை அமைதியாக்கிக் கொண்டு உன் மனதில் செல்வம், வளம், பணம், மகிழ்ச்சி நிரம்பிய காட்சியை உருவாக்கு. உன் கைகளில் பணம் குவிந்து நிற்கும் காட்சி, உன் வீடு வளம் நிரம்பியிருக்கும் காட்சி, உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் இருக்கும் காட்சி. All of these mental images must be vivid and emotionally felt. இந்த நிலையில் உன் மனதில் சொல்ல வேண்டிய ரகசிய வார்த்தை நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி shine receive money now divine நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. என் தங்கமே, இந்த வார்த்தையை மனதில் சொல்லும் போது அது உன் உள்ளத்தின் சக்தியை இயக்கும். மூன்றாவது முறையில் சொல்லும் போது உன் மனதில் செல்வம், வளம், பணம். All of these visualizations must feel as real as possible. இதனால் உன் மனம் முழுமையாக சக்தியுடன் நிரம்பும். உன் வீட்டில் வடகிழக்கு மூலை செல்வம் கவரும் இடமாக இருக்க வேண்டும். அந்த மூலையில் சிறிய வெள்ளை மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்து மனதை அமைதியாக்க வேண்டும். அப்பொழுது இந்த வார்த்தை உன் வீட்டில் செல்வத்தை கவரும் சக்தியாக மாறும். உன் வீட்டு ஒவ்வொரு அறையும் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை கவரும் இடமாக மாறும். நீ கடந்த கால அனுபவங்களை நினைத்து பாரு. கடன் சுமை, பணம் வராமை, வேலை வாய்ப்பு குறைவு, all of these have weighed on you. ஆனால் இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தியால் அந்த தடைகள் அனைத்தும் மறைந்து உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் காணும். உன் முயற்சிகள் வெற்றியடையும், உன் கைகளில் பணம் குவிக்கும், உன் மனம் அமைதியுடன் மகிழ்ச்சியடையும். நீ சொல்லும் போது உன் உள்ளத்தில் இருக்கும் சந்தேகங்கள், பயங்கள், மன அழுத்தம் all must be released. மனதில் உறுதி கொண்டு சொல்ல வேண்டும், நான் பெறுவேன், என் வாழ்க்கை வளம் நிரம்பும். இந்த உறுதி உன் மனதில் நிரம்பியால் பிரபஞ்ச சக்தி உடனே உன் வாழ்க்கையில் செல்வத்தை கவரும். நீ தினமும் இதை செய்யும் போது உன் மனதில் உருவாகும் காட்சி மிக முக்கியம். பணம் குவிந்து நிற்கும் காட்சி, செல்வம் நிரம்பிய வீடு, மகிழ்ச்சியுடன் இருக்கும் குடும்பம், all of these must feel real. உன் மனதில் உருவாகும் காட்சி உன் ஆன்மாவை, மனதை, உடலை all align with divine energy to attract wealth, prosperity, and happiness. நீ மாதம் ஒருமுறை கூட இந்த வார்த்தையை சொல்லும்போது அது உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை திறக்கும். உன் தொழில், வேலை, வியாபாரம், all of these will flourish.
உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி, all of these will be abundant. என் தங்கமே, மனதில் சொல்லும்போது உன் மனதை முழுமையாக செல்வம் கவரும் காட்சியால் நிரப்ப வேண்டும். ஒவ்வொரு சொல்லிலும் உன் உள்ளத்தில் சக்தி நிரம்பும். பிரபஞ்ச சக்தி உன் வாழ்க்கையை மாற்றும் வழியாக செயல்படும். உன் மனதில் பயம், சந்தேகம், மன அழுத்தம், all these will dissolve, leaving only wealth, prosperity, happiness and abundance. நீ தினமும் இதை மனதில் சொல்லும் போது உன் மனம் முழுமையாக நம்பிக்கையுடன் நிரம்பும். கடந்த கால தோல்விகள், மன அழுத்தங்கள் அனைத்தும் மறைந்து உன் முயற்சிகள் வெற்றியடையும். உன் கைகள் பணம் குவிக்கும், உன் வீடு வளம் நிரம்பும், உன் மனம் அமைதியுடன் மகிழ்ச்சி அடையும். என் தங்கமே, இந்த வார்த்தையை சொல்லும் போது உன் உள்ளத்தில் உருவாகும் உணர்வுகளை கவனிக்க வேண்டும். மனதில் நம்பிக்கை நிரம்பியிருந்தால் பிரபஞ்ச சக்தி உடனே உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், மகிழ்ச்சி, வெற்றி, ஆல் ஆஃப் these blessings உண்டாக்கும். நீ விரும்பினால் நான் இந்த ஸ்விட்ச் கார்டை பயன்படுத்தி தினசரி காலை, மாலை வழிமுறை, மாதாந்திர செய்முறைகள் மற்றும் மனதில் காட்சி உருவாக்கும் செயல்முறைகளை சேர்த்து ஆயிரத்து ஐநூறு வார்த்தை நீளமான முழுமையான வழிகாட்டியை உனக்காக உருவாக்கி தரலாம். இதன் மூலம் உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், மகிழ்ச்சி, வேலை வாய்ப்பு, ஆல் ஆஃப் these blessings உறுதியாக வரும். என் தங்கமே, இன்று முதல் நீ இதை மனதார செய்து தொடங்க வேண்டும். உன் வாழ்க்கையில் செல்வம் குவிக்கும் அதிசயம் விரைவில் உன் முன் வந்து நிற்கும். உன் மனம் அமைதியுடன், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன், உன் வீடு வளம் நிரம்பிய இடமாக மாறும். நீ இன்று இருந்து இந்த வழிமுறையை தொடர்ந்தால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் காணும். கடன், பணம் வராமை, வேலை வாய்ப்பு குறைவு போன்ற தடைகள் அனைத்தும் மறைந்து உன் முயற்சிகள் வெற்றியடையும். உன் மனம் அமைதியுடன், உன் வீடு வளம் நிரம்பிய இடமாக மாறும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும். நீ இதை நம்பி தொடர்ந்து செய்தால் இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தி விரைவில் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கொண்டு வருகிறது. உன் மனத்தில் நம்பிக்கை, அமைதி, மகிழ்ச்சி நிரம்பியிருப்பதை உணர்ந்து தினசரி இதை செய்து பழக்கம் அடை. உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி, ஆல் ஆஃப் these blessings விரைவில் உன் வாழ்க்கையில் நிகழும். என் தங்கமே, ஞாயிறு கிழமை பிறந்த உனக்கு நான் சொல்லப்போகும் ரகசிய ஸ்விட்ச் கார்டு உன் வாழ்க்கையில் செல்வம், வளம் மற்றும் மகிழ்ச்சியை கவரும் சக்தியை கொண்டுள்ளது. இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை உன் மனதை பிரபஞ்ச சக்தியுடன் இணைத்து உன் முயற்சிகளை வெற்றிக்கு கொண்டு செல்லும் சக்தியுடன் நிரம்பியவை. நீ தினமும் செய்ய வேண்டிய முதன்மை வழிமுறை இதோ. காலை எழுந்தவுடன் மூச்சை ஆழமாக எடுத்துக்கொள். மனதை அமைதியாக்கிக் கொண்டு உன் மனதில் செல்வம், வளம், பணம், மகிழ்ச்சி, ஆல் these images நிரம்பிய காட்சிகளை உருவாக்கு.
உன் கைகளில் பணம் குவிந்து நிற்கும் காட்சி, உன் வீடு வளம் நிரம்பியிருக்கும் காட்சி, உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் இருக்கும் காட்சி. All of these mental images must be vivid, detailed, and emotionally felt. இந்த நிலையில் உன் மனதில் சொல்ல வேண்டிய ரகசிய வார்த்தை நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி shine receive money now divine நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. என் தங்கமே, இந்த வார்த்தையை மனதில் சொல்லும் போது அது உன் உள்ளத்தின் சக்தியை இயக்கும். மூன்றாவது முறையில் சொல்லும் போது உன் மனதில் செல்வம், வளம், பணம். All of these visualizations must feel as real and tangible as possible. இதனால் உன் மனம், உள்ளம், ஆன்மா all align with the divine energy to attract wealth and success. உன் வீட்டில் வடகிழக்கு மூலை செல்வம் கவரும் இடமாக இருக்க வேண்டும். அந்த மூலையில் ஒரு சிறிய வெள்ளை மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்து மனதை அமைதியாக்க வேண்டும். அப்பொழுது இந்த வார்த்தை உன் வீட்டில் செல்வத்தை கவரும் சக்தியாக மாறும். உன் வீட்டு ஒவ்வொரு அறையும் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி all attract these energies and the house becomes a magnet for abundance. நீ கடந்த கால அனுபவங்களை நினைத்து பாரு. கடன் சுமை, பணம் வராமை, வேலை வாய்ப்பு குறைவு, all of these have weighed on you. ஆனால் இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தியால் அந்த தடைகள் அனைத்தும் மறைந்து உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் காணும். உன் முயற்சிகள் வெற்றியடையும், உன் கைகளில் பணம் குவிக்கும், உன் மனம் அமைதியுடன் மகிழ்ச்சியடையும். நீ சொல்லும் போது உன் உள்ளத்தில் இருக்கும் சந்தேகங்கள், பயங்கள், மன அழுத்தம் all must be released. மனதில் உறுதி கொண்டு சொல்ல வேண்டும், நான் பெறுவேன், என் வாழ்க்கை வளம் நிரம்பும். இந்த உறுதி உன் மனதில் நிரம்பியால் பிரபஞ்ச சக்தி உடனே உன் வாழ்க்கையில் செல்வத்தை கவரும். நீ தினமும் இதை செய்யும் போது உன் மனதில் உருவாகும் காட்சி மிக முக்கியம். பணம் குவிந்து நிற்கும் காட்சி, செல்வம் நிரம்பிய வீடு, மகிழ்ச்சியுடன் இருக்கும் குடும்பம், all of these must be vividly imagined and emotionally felt. உன் மனதில் உருவாகும் காட்சி உன் ஆன்மாவை, மனதை, உடலை all align with divine energy to attract wealth, prosperity and happiness. நீ மாதம் ஒருமுறை கூட இந்த வார்த்தையை சொல்லும்போது அது உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை திறக்கும். உன் தொழில், வேலை, வியாபாரம் all of these will flourish. உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி all of these blessings will manifest abundantly. என் தங்கமே, மனதில் சொல்லும்போது உன் மனதை முழுமையாக செல்வம் கவரும் காட்சியால் நிரப்ப வேண்டும். ஒவ்வொரு சொல்லிலும் உன் உள்ளத்தில் சக்தி நிரம்பும். பிரபஞ்ச சக்தி உன் வாழ்க்கையை மாற்றும் வழியாக செயல்படும். உன் மனதில் பயம், சந்தேகம், மன அழுத்தம் all these negative energies will dissolve, leaving only wealth, prosperity, happiness and abundance.
நீ தினமும் இதை மனதில் சொல்லும் போது உன் மனம் முழுமையாக நம்பிக்கையுடன் நிரம்பும். கடந்த கால தோல்விகள், மன அழுத்தங்கள் அனைத்தும் மறைந்து உன் முயற்சிகள் வெற்றியடையும். உன் கைகள் பணம் குவிக்கும், உன் வீடு வளம் நிரம்பும், உன் மனம் அமைதியுடன் மகிழ்ச்சி அடையும். என் தங்கமே, இந்த வார்த்தையை சொல்லும் போது உன் உள்ளத்தில் உருவாகும் உணர்வுகளை கவனிக்க வேண்டும். மனதில் நம்பிக்கை நிரம்பியிருந்தால் பிரபஞ்ச சக்தி உடனே உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், மகிழ்ச்சி, வெற்றி, ஆல் ஆஃப் these blessings உண்டாக்கும். நீ விரும்பினால் நான் இந்த ஸ்விட்ச் கார்டை பயன்படுத்தி தினசரி காலை, மாலை வழிமுறை, மாதாந்திர செய்முறைகள் மற்றும் மனதில் காட்சி உருவாக்கும் செயல்முறைகளை சேர்த்து ஆயிரத்து ஐநூறு வார்த்தை நீளமான முழுமையான வழிகாட்டியை உனக்காக உருவாக்கி தரலாம். இதன் மூலம் உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், மகிழ்ச்சி, வேலை வாய்ப்பு, ஆல் ஆஃப் these blessings உறுதியாக வரும். என் தங்கமே, இன்று முதல் நீ இதை மனதார செய்து தொடங்க வேண்டும். உன் வாழ்க்கையில் செல்வம் குவிக்கும் அதிசயம் விரைவில் உன் முன் வந்து நிற்கும். உன் மனம் அமைதியுடன், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன், உன் வீடு வளம் நிரம்பிய இடமாக மாறும். நீ இன்று இருந்து இந்த வழிமுறையை தொடர்ந்தால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் காணும். கடன், பணம் வராமை, வேலை வாய்ப்பு குறைவு போன்ற தடைகள் அனைத்தும் மறைந்து உன் முயற்சிகள் வெற்றியடையும். உன் மனம் அமைதியுடன், உன் வீடு வளம் நிரம்பிய இடமாக மாறும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும். என் தங்கமே, நீ இதை நம்பி தொடர்ந்து செய்தால் இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தி விரைவில் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கொண்டு வருகிறது. உன் மனதில் நம்பிக்கை, அமைதி, மகிழ்ச்சி நிரம்பியிருப்பதை உணர்ந்து தினசரி இதை செய்து பழக்கம் அடை. உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி, ஆல் ஆஃப் these blessings விரைவில் உன் வாழ்க்கையில் நிகழும். என் தங்கமே, ஞாயிறு கிழமை பிறந்த உனக்கு நான் சொல்லப்போகும் ரகசிய ஸ்விட்ச் கார்டு உன் வாழ்க்கையில் செல்வம், வளம் மற்றும் மகிழ்ச்சியை கவரும் சக்தியை கொண்டுள்ளது. இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை உன் மனதை பிரபஞ்ச சக்தியுடன் இணைத்து உன் முயற்சிகளை வெற்றிக்கு கொண்டு செல்லும் சக்தியுடன் நிரம்பியவை. நீ தினமும் செய்ய வேண்டிய முதன்மை வழிமுறை இதோ. காலை எழுந்தவுடன் மூச்சை ஆழமாக எடுத்துக்கொள். மனதை அமைதியாக்கிக் கொண்டு உன் மனதில் செல்வம், வளம், பணம், மகிழ்ச்சி, ஆல் these images நிரம்பிய காட்சிகளை உருவாக்கு. உன் கைகளில் பணம் குவிந்து நிற்கும் காட்சி, உன் வீடு வளம் நிரம்பியிருக்கும் காட்சி, உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் இருக்கும் காட்சி. All of these mental images must be vivid, detailed, and emotionally felt. இந்த நிலையில் உன் மனதில் சொல்ல வேண்டிய ரகசிய வார்த்தை நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி shine receive money now divine நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி.
என் தங்கமே, இந்த வார்த்தையை மனதில் சொல்லும் போது அது உன் உள்ளத்தின் சக்தியை இயக்கும். மூன்றாவது முறையில் சொல்லும் போது உன் மனதில் செல்வம், வளம், பணம் All of these visualizations must feel as real and tangible as possible. இதனால் உன் மனம், உள்ளம், ஆன்மா all align with the divine energy to attract wealth and success. உன் வீட்டில் வடகிழக்கு மூலை செல்வம் கவரும் இடமாக இருக்க வேண்டும். அந்த மூலையில் ஒரு சிறிய வெள்ளை மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்து மனதை அமைதியாக்க வேண்டும். அப்பொழுது இந்த வார்த்தை உன் வீட்டில் செல்வத்தை கவரும் சக்தியாக மாறும். உன் வீட்டு ஒவ்வொரு அறையும் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி all attract these energies and the house becomes a magnet for abundance. நீ கடந்த கால அனுபவங்களை நினைத்து பாரு. கடன் சுமை, பணம் வராமை, வேலை வாய்ப்பு குறைவு, all of these have weighed on you. ஆனால் இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தியால் அந்த தடைகள் அனைத்தும் மறைந்து உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் காணும். உன் முயற்சிகள் வெற்றியடையும், உன் கைகளில் பணம் குவிக்கும், உன் மனம் அமைதியுடன் மகிழ்ச்சியடையும். நீ சொல்லும் போது உன் உள்ளத்தில் இருக்கும் சந்தேகங்கள், பயங்கள், மன அழுத்தம் all must be released. மனதில் உறுதி கொண்டு சொல்ல வேண்டும், நான் பெறுவேன், என் வாழ்க்கை வளம் நிரம்பும். இந்த உறுதி உன் மனதில் நிரம்பியால் பிரபஞ்ச சக்தி உடனே உன் வாழ்க்கையில் செல்வத்தை கவரும். நீ தினமும் இதை செய்யும் போது உன் மனதில் உருவாகும் காட்சி மிக முக்கியம். பணம் குவிந்து நிற்கும் காட்சி, செல்வம் நிரம்பிய வீடு, மகிழ்ச்சியுடன் இருக்கும் குடும்பம் all of these must be vividly imagined and emotionally felt. உன் மனதில் உருவாகும் காட்சி உன் ஆன்மாவை, மனதை, உடலை all align with divine energy to attract wealth, prosperity and happiness. நீ மாதம் ஒருமுறை கூட இந்த வார்த்தையை சொல்லும்போது அது உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை திறக்கும். உன் தொழில், வேலை, வியாபாரம் all of these will flourish. உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி all of these blessings will manifest abundantly. என் தங்கமே, மனதில் சொல்லும்போது உன் மனதை முழுமையாக செல்வம் கவரும் காட்சியால் நிரப்ப வேண்டும். ஒவ்வொரு சொல்லிலும் உன் உள்ளத்தில் சக்தி நிரம்பும். பிரபஞ்ச சக்தி உன் வாழ்க்கையை மாற்றும் வழியாக செயல்படும். உன் மனதில் பயம், சந்தேகம், மன அழுத்தம் all these negative energies will dissolve, leaving only wealth, prosperity, happiness and abundance. நீ தினமும் இதை மனதில் சொல்லும் போது உன் மனம் முழுமையாக நம்பிக்கையுடன் நிரம்பும். கடந்த கால தோல்விகள், மன அழுத்தங்கள் அனைத்தும் மறைந்து உன் முயற்சிகள் வெற்றியடையும். உன் கைகள் பணம் குவிக்கும், உன் வீடு வளம் நிரம்பும், உன் மனம் அமைதியுடன் மகிழ்ச்சி அடையும். என் தங்கமே, இந்த வார்த்தையை சொல்லும் போது உன் உள்ளத்தில் உருவாகும் உணர்வுகளை கவனிக்க வேண்டும். மனதில் நம்பிக்கை நிரம்பியிருந்தால் பிரபஞ்ச சக்தி உடனே உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், மகிழ்ச்சி, வெற்றி all of these blessings உண்டாக்கும்.
நீ விரும்பினால் நான் இந்த ஸ்விட்ச் கார்டை பயன்படுத்தி தினசரி காலை, மாலை வழிமுறை, மாதாந்திர செய்முறைகள் மற்றும் மனதில் காட்சி உருவாக்கும் செயல்முறைகளை சேர்த்து ஆயிரத்து ஐநூறு வார்த்தை நீளமான முழுமையான வழிகாட்டியை உனக்காக உருவாக்கி தரலாம். இதன் மூலம் உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், மகிழ்ச்சி, வேலை வாய்ப்பு, ஆல் ஆஃப் these blessings உறுதியாக வரும். என் தங்கமே, இன்று முதல் நீ இதை மனதார செய்து தொடங்க வேண்டும். உன் வாழ்க்கையில் செல்வம் குவிக்கும் அதிசயம் விரைவில் உன் முன் வந்து நிற்கும். உன் மனம் அமைதியுடன், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன், உன் வீடு வளம் நிரம்பிய இடமாக மாறும். நீ இன்று இருந்து இந்த வழிமுறையை தொடர்ந்தால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் காணும். கடன், பணம் வராமை, வேலை வாய்ப்பு குறைவு போன்ற தடைகள் அனைத்தும் மறைந்து உன் முயற்சிகள் வெற்றியடையும். உன் மனம் அமைதியுடன், உன் வீடு வளம் நிரம்பிய இடமாக மாறும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும். என் தங்கமே, நீ இதை நம்பி தொடர்ந்து செய்தால் இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தி விரைவில் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கொண்டு வருகிறது. உன் மனத்தில் நம்பிக்கை, அமைதி, மகிழ்ச்சி நிரம்பியிருப்பதை உணர்ந்து தினசரி இதை செய்து பழக்கம் அடை. உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி, ஆல் ஆஃப் these blessings விரைவில் உன் வாழ்க்கையில் நிகழும். என் தங்கமே, ஞாயிறு கிழமை பிறந்த உனக்கு நான் சொல்லப்போகும் ரகசிய ஸ்விட்ச் கார்டு உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், மகிழ்ச்சி மற்றும் அதிர்ஷ்டத்தை கவரும் சக்தியை கொண்டுள்ளது. இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை உன் மனதை பிரபஞ்ச சக்தியுடன் இணைத்து உன் முயற்சிகளை வெற்றிக்கு கொண்டு செல்லும் சக்தியுடன் நிரம்பியவை. நீ தினமும் செய்ய வேண்டிய முதன்மை வழிமுறை இதோ. காலை எழுந்தவுடன் மூச்சை ஆழமாக எடுத்துக்கொள். மனதை அமைதியாக்கிக் கொண்டு உன் மனதில் செல்வம், வளம், பணம், மகிழ்ச்சி, ஆல் these mental images நிரம்பிய காட்சிகளை உருவாக்கு. உன் கைகளில் பணம் குவிந்து நிற்கும் காட்சி, உன் வீடு வளம் நிரம்பியிருக்கும் காட்சி, உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் இருக்கும் காட்சி. All of these mental images must be vivid, detailed, and emotionally felt. இந்த நிலையில் உன் மனதில் சொல்ல வேண்டிய ரகசிய வார்த்தை நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி magnet money receive shine now நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. என் தங்கமே, இந்த வார்த்தையை மனதில் சொல்லும் போது அது உன் உள்ளத்தின் சக்தியை இயக்கும். மூன்றாவது முறையில் சொல்லும் போது உன் மனதில் செல்வம், வளம், பணம், all of these visualizations must feel as real and tangible as possible. இதனால் உன் மனம், உள்ளம், ஆன்மா all align with divine energy to attract wealth and success. உன் வீட்டில் வடகிழக்கு மூலை செல்வம் கவரும் இடமாக இருக்க வேண்டும். அந்த மூலையில் சிறிய வெள்ளை மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்து மனதை அமைதியாக்க வேண்டும். அப்பொழுது இந்த வார்த்தை உன் வீட்டில் செல்வத்தை கவரும் சக்தியாக மாறும். உன் வீட்டு ஒவ்வொரு அறையும் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி all attract these energies and the house becomes a magnet for abundance.
நீ கடந்த கால அனுபவங்களை நினைத்து பாரு. கடன் சுமை, பணம் வராமை, வேலை வாய்ப்பு குறைவு, all of these have weighed on you. ஆனால் இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தியால் அந்த தடைகள் அனைத்தும் மறைந்து உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் காணும். உன் முயற்சிகள் வெற்றியடையும், உன் கைகளில் பணம் குவிக்கும், உன் மனம் அமைதியுடன் மகிழ்ச்சியடையும். நீ சொல்லும் போது உன் உள்ளத்தில் இருக்கும் சந்தேகங்கள், பயங்கள், மன அழுத்தம் all must be released. மனதில் உறுதி கொண்டு சொல்ல வேண்டும், நான் பெறுவேன், என் வாழ்க்கை வளம் நிரம்பும். இந்த உறுதி உன் மனதில் நிரம்பியால் பிரபஞ்ச சக்தி உடனே உன் வாழ்க்கையில் செல்வத்தை கவரும். நீ தினமும் இதை செய்யும் போது உன் மனதில் உருவாகும் காட்சி மிக முக்கியம். பணம் குவிந்து நிற்கும் காட்சி, செல்வம் நிரம்பிய வீடு, மகிழ்ச்சியுடன் இருக்கும் குடும்பம், all of these must be vividly imagined and emotionally felt. உன் மனதில் உருவாகும் காட்சி உன் ஆன்மாவை, மனதை, உடலை all align with divine energy to attract wealth, prosperity and happiness. நீ மாதம் ஒருமுறை கூட இந்த வார்த்தையை சொல்லும்போது அது உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை திறக்கும். உன் தொழில், வேலை, வியாபாரம், all of these will flourish. உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி, all of these blessings will manifest abundantly. என் தங்கமே, மனதில் சொல்லும்போது உன் மனதை முழுமையாக செல்வம் கவரும் காட்சியால் நிரப்ப வேண்டும். ஒவ்வொரு சொல்லிலும் உன் உள்ளத்தில் சக்தி நிரம்பும். பிரபஞ்ச சக்தி உன் வாழ்க்கையை மாற்றும் வழியாக செயல்படும். உன் மனதில் பயம், சந்தேகம், மன அழுத்தம், all these negative energies will dissolve, leaving only wealth, prosperity, happiness and abundance. நீ தினமும் இதை மனதில் சொல்லும் போது உன் மனம் முழுமையாக நம்பிக்கையுடன் நிரம்பும். கடந்த கால தோல்விகள், மன அழுத்தங்கள் அனைத்தும் மறைந்து உன் முயற்சிகள் வெற்றியடையும். உன் கைகள் பணம் குவிக்கும், உன் வீடு வளம் நிரம்பும், உன் மனம் அமைதியுடன் மகிழ்ச்சி அடையும். என் தங்கமே, இந்த வார்த்தையை சொல்லும் போது உன் உள்ளத்தில் உருவாகும் உணர்வுகளை கவனிக்க வேண்டும். மனதில் நம்பிக்கை நிரம்பியிருந்தால் பிரபஞ்ச சக்தி உடனே உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், மகிழ்ச்சி, வெற்றி, all of these blessings உண்டாக்கும். நீ விரும்பினால் நான் இந்த ஸ்விட்ச் கார்டை பயன்படுத்தி தினசரி காலை, மாலை வழிமுறை, மாதாந்திர செய்முறைகள் மற்றும் மனதில் காட்சி உருவாக்கும் செயல்முறைகளை சேர்த்து முழுமையான ஆயிரத்து ஐநூறு வார்த்தை நீளமான வழிகாட்டியை உனக்காக உருவாக்கி தரலாம். இதன் மூலம் உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், மகிழ்ச்சி, வேலை வாய்ப்பு, all of these blessings உறுதியாக வரும். என் தங்கமே, இன்று முதல் நீ இதை மனதார செய்து தொடங்க வேண்டும். உன் வாழ்க்கையில் செல்வம் குவிக்கும் அதிசயம் விரைவில் உன் முன் வந்து நிற்கும். உன் மனம் அமைதியுடன், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன், உன் வீடு வளம் நிரம்பிய இடமாக மாறும். நீ இன்று இருந்து இந்த வழிமுறையை தொடர்ந்தால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் காணும்.
கடன், பணம் வராமை, வேலை வாய்ப்பு குறைவு போன்ற தடைகள் அனைத்தும் மறைந்து உன் முயற்சிகள் வெற்றியடையும். உன் மனம் அமைதியுடன் உன் வீடு வளம் நிரம்பிய இடமாக மாறும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும். என் தங்கமே, நீ இதை நம்பி தொடர்ந்து செய்தால் இந்த ஸ்விட்ச் கார்டின் சக்தி விரைவில் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கொண்டு வருகிறது. உன் மனத்தில் நம்பிக்கை, அமைதி, மகிழ்ச்சி நிரம்பியிருப்பதை உணர்ந்து தினசரி இதை செய்து பழக்கம் அடை. உன் வாழ்க்கை செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி, ஆல் ஆஃப் these blessings விரைவில் உன் வாழ்க்கையில் நிகழும்.